வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா எழுபது சென்ட் அழகிய செம்மண் பூமி கிழக்கு பார்த்து சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. கிட்டத்தட்ட ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது அடி வருங்க. இது பஞ்சாயத்து ரோடுங்க. தார் ரோட்லேருந்து அறுபது அடி தள்ளி வந்தால் ரெண்டாவது லேண்டுங்க. இந்த ரோடுமே பார்த்தீங்கன்னா இன்னொரு பெரிய ரோட்டில் போய் கனெக்ட் ஆகுதுங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ஒரே சம சதுரமாக இருக்குங்க. நம்ம கம்மி விலையில வாங்கி பட்டுப்பூச்சி போடுறக்கு, கோழி பண்ணை போடுறக்கு எல்லா பர்பஸ்க்குமே சூட் ஆகுங்க. ரோடு மட்டத்துக்கே பூமி இருக்குதுங்க. நம்ம பூமியோட ஜலமூலையில் பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்காலும் போதுங்க. இந்த வாய்க்காலில் வருஷத்தில் எட்டு மாதம் தண்ணி வருங்க. இப்படி ரெண்டு மாதத்துல தண்ணி வந்துருங்க. அந்த வாய்க்கால் ஒட்டி அந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா ரெட் சைடாக வருங்க. இந்த லேண்டை சுற்றியுமே பாருங்க, நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்றைக்குமே தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க. சுற்றியுமே வாழையெல்லாம் போட்டிருக்கிறாங்க, பட்டுப்பூச்சி போட்டிருக்கிறாங்க. ரேட் ரொம்ப கம்மியாக வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்ல செஞ்சேரிப்புத்தூர் வில்லேஜுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் செஞ்சேரிப்புத்தூர்லேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர்லேயே வந்துடலாங்க. கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் ரொம்ப பக்கங்க. செஞ்சேரிமலை வழியாக வந்து செஞ்சேரிப்புத்தூர் வந்துடலாங்க. இந்த மாதிரி கம்மி விலையில அதிகமான ஏரியா தார் ரோடு ஒட்டி எங்கேயுமே இல்லைங்க. இந்த இடம் புதுசாக வந்திருக்குதுங்க. நீங்கள் செஞ்சேரிப்புத்தூர் ஏரியாவில் ஒரு முப்பது லட்ச ரூபா பட்ஜெட்டில் இடம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஒன்று மட்டும்தான் இருக்குதுங்க. அதுதான் தார் ரோடுங்க. நீங்கள் எழுபது சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா மொத்த விலையாக இருபத்தி எட்டு லட்சம் கேட்குறாங்க. நேரில் வாங்க, இடத்த பார்த்துட்டு குறைச்சி பேசலாங்க. சுற்றியுமே வீடு நிறையா இருக்குதுங்க. இந்த இடத்துலேருந்து அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே பெரிய வில்லேஜ் இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்பு, பேங்க் வசதி எல்லாமே இருக்குதுங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கங்க. இந்த பூமி பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நன்றி, வணக்கம்.